இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், பாக்கியலட்சுமி சீரியல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி சீரியல் என்ன போட போகிறாங்கன்னா, கோபி வந்து பார்த்திங்கன்னா நல்லது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு வந்து நல்லது செய்யலாம்னு சொல்லிட்டு எலி செழியன் எல்லாருமே இப்போ தனியாக வந்து இருந்தாங்க. செழியன் வந்து மாமனாருக்கு ஹெல்ப்பாக அவர் வீட்டில் இருந்தார். அப்போ வந்து எழில் வந்து தனியாக வந்து இருந்தால் எல்லாரும் போய் பார்த்து எல்லோரும் வீட்டுக்கு வாங்க, அம்மா வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சொல்கிறாரு, எல்லோரும் வீட்டுக்கு வர போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு பாக்கியா அப்படி திகைச்சு போயிட்டாங்க, என்ன சொல்கிறதுன்னு வந்து தெரியலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா எப்போ பாரு அமுதாவை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆஹா, திட்டுறதுக்கு ஆளே இல்லை, இப்போ திட்டுறதுக்கு எல்லோரும் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் பாக்கியா வந்து சோகமாக இருக்காங்க. ஒன்று செல்வி கேட்குறாங்க, என்னக்கா ஏன் சோகமாக இருக்க, உன் பையங்களாம் வீட்டுக்கு வரால, நீ வேறு இப்போ ரெண்டாவது ரெஸ்டாரண்ட் வந்து திறந்துருக்கேன், இப்போ நான் வந்து 2 பேருக்கு சமைச்சிட்டு நான் என்னால் ரெஸ்டாரண்ட் போக முடியுது, இனிமேல் நான் எப்படி ரெஸ்டாரண்ட் போவேன், இப்போ எல்லோரும் வந்துட்டாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து இத்தனை பேருக்கு நான் சமையல் பண்ணிவிட்டு எப்போ நான் ரெஸ்டாரண்ட் போகிறது, 2 ரெஸ்டாரண்ட்டுக்கு எப்படி தான் போகிறது, இவர் நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவர் வந்து இப்படி பண்ணி வச்சுட்டாரே சொல்கிறாங்க. கோபி எப்பவும் பாக்கியாவுக்கு ஏதாவது வந்து ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, இனியாவை ஃபுல்லாக இப்போ காதல் முள்ளில் தான் இருக்காங்க. ஆகாஷ் கூட எந்த நேரம் பேசிக்கிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு செல்வி வந்து கண்டுபிடிச்சாங்க, இனியாவும் ஆகாஷும் அடிக்கடி பேசுகிறாங்க. இந்த இனியாவும் ஃபோனில் எப்பவும் இருக்கா, கண்டிப்பாக 2 பேரும் காதலிக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் செல்வி என்ன பண்ண போகிறாங்க தெரியல, இந்த 2 பேரும் கண்டிக்க போகிறாங்களா இல்லை சரி போனால் போதுன்னு விட போகிறாங்களா அப்படின்னு வந்து தெரியல. சொல்ல என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். தாண்டி சொல்ல வந்து தங்கமயில் வந்து ஒரு வழியாக ஹோட்டலில் போய் வேலைக்கு வந்துட்டாங்க. சரி வேலைக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமா சொல்லி ஃபோன் பண்ணி புலம்புறாங்க. அம்மா சரி நான் வீட்டில் போய் நம்ம பேசிடுவோம், அதான் சரியாக இருக்கும், வீட்டில் போய் பேசி வேலைக்கு போக வேண்டாம் சொல்லிடுவோம் சொல்லி அங்கே போய் சொல்கிறாங்க. என் பொண்ணுக்கு பாவம் ரொம்ப தள்ளியாக இருக்கா, வேலைக்கு போகிறா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்து சொல்கிறாரு, ஒரு பொண்ணு வந்து சுயமாக சம்பாதிச்சா தான் நல்லாயிருக்கும், அது வேலைக்கு போனால் தான் நல்லாயிருக்கும், எதுக்கு இப்படி வீட்டில் உட்காந்துருக்கணும், படிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வீட்டில் உட்காந்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்போ பாண்டியர் வந்து சொல்கிறார், ஐயோ இது என்ன இப்படி இவர் சொல்கிறாரு, வேறு வழியே கிடையாது, சரிங்க சரிங்க வேலைக்கு போட்டோன்னு சொல்லிட்டு அவன் அம்மா வந்து அங்கே போயிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து காட்டுறாங்க. அங்கே மீனா வந்து பார்த்திங்கன்னா செந்தில் வந்து சொல்கிறாரு, நீ வந்து படித்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது, 10 லட்ச ரூபா கொடுத்து தான் வேலைக்கு போக முடியும். 10 லட்ச ரூபாயா அப்படின்னு சாக்காராரு. நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, அந்த 10 லட்ச ரூபாயை வந்து பார்த்திங்கன்னா நான் அவரே கொடுக்க போகிறாரு. இப்போ மீனா அப்பாவே 10 லட்ச ரூபா கொடுத்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு வந்து ஏற்பாடு பண்ண போகிறாரு. ஏற்பாடு பண்ணதுக்கப்புறம் அவர் வீட்டிலேயே வந்து செந்தில் இருக்க போகிறாரா இல்லை வந்து பார்த்திங்கன்னா இவர் வீட்டில் இருக்க போகிறாரான்னு தெரில. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீ எங்கள் வீட்டிலே வீட்டோட மாப்பிள்ளையாக இரு சொல்ல போகிறாரு. இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகளாக வரப்போகுது தெரியல. என்ன வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு வந்து இருக்கிறதுனா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே இருங்க தான் சொல்ல போகிறாரு. இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகளாக வரப்போகுது தெரியல. இந்த வீடியோ பிடிச்சா வணக்கம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.